வணக்கம் ஜோதிட நண்பர்களே இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் ஆனா சில நட்சத்திரக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும் இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பரணி பரணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுக்கரன் அதிபதியாக வருவாரு மற்றவங்கள கவரக்கூடிய உடல் அமைப்பு பெற்றவங்களாக இருப்பாங்க குறிப்பா பாத்தீங்கன்னா பேச்சாற்றல் அதிகமிக்க நபர்களாக இவங்க இருப்பாங்க இவங்க கிட்ட பேசி ஜெயிக்கிறது ரொம்பவுமே கஷ்டம்தான் இருந்தாலும் கண்டிப்பாகவே இவங்க நியாயத்தை பின்பற்றுவாங்கன்னு சொல்லலாம் தனக்கென இல்லாமல் பிறருக்கும் இவங்க கண்டிப்பாகவே உதவி செஞ்சுக்கிட்டு வருவாங்க தான தர்மம் செய்யக்கூடியவங்க இவங்க அப்புறம் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா நடனம் பாட்டு இசை இவற்றில் நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க எதிலும் குறுக்கு வழியை பின்பற்றாமல் நேர்மையாக எல்லா விஷயத்திலையும் எதிர்கொள்ளணும்னு நினைக்க இருப்பாங்க அதே போல மனதுக்கு பட்டதை வெளிப்படையாக பேசும் திறமை இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு யாருக்காகவும் எதுக்காகவும் இவங்க பயந்துக்கவே மாட்டாங்க எல்லா விஷயத்திலயுமே பாத்தீங்கன்னா சுயமரியாதையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க எந்த ஒரு இடத்துலையுமே இவங்களோட சுயமரியாதையை விட்டே கொடுக்க மாட்டாங்க அதே போல் பாத்தீங்கன்னா இவங்களோட வேலைகளை இவங்களே செஞ்சுக்குவாங்கன்னு சொல்லலாம் மற்றவங்களை கஷ்டப்படுத்த மாட்டாங்க ரொம்பவுமே நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டிருப்பாங்க இந்த பரணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிக தன்னம்பிக்கை பெற்றவங்களாக இருப்பாங்க பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதில் இவங்க பெரிய மனிதர்கள்னு சொல்லலாம் வாய்ப்புகளுக்காக காத்திருக்காமல் இவங்களே வாய்ப்புகளை உருவாக்கும் திறமை இவங்களுக்கு இருக்கு இவங்களோட தோற்றம் அமைதியாக இருந்தாலும் சரி இவங்க பார்த்திங்கன்னா திறமையானவங்க எந்த ஒரு பிரச்சனையை வந்தாலும் சமாளிக்கிற திறமை இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்குது எதையும் சிந்தித்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க வாழ்வில் பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களையுமே பிளானிங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம் கல்வி சார்ந்த விஷயங்களை அதி அதிக திறமை படைச்சவங்களாக இருப்பாங்க டீச்சர்ஸ் அப்படி இல்லைன்னா பெற்றோர்களின் வழிகாட்டின் படி இவங்க நடந்து கொள்வாங்கன்னு சொல்லலாம் அதே போல் பார்த்தீங்கன்னா சுய அறிவு அதிகமான உள்ள நபர்களாக இந்த மாணவர்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாம் மற்றவங்க எதைய சொன்னாலும் இவங்க அப்படியே நம்பாமல் இவங்களுக்குள்ள அந்த விஷயத்தை ஆராய்ஞ்சதுக்கு பிறகு அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க சிந்தித்தில் செயல்படுவதில் பரணி நட்சத்திரக்காரங்க ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தவங்க இவங்க பார்த்தீங்கன்னா சராசரி மாணவர்களாக இல்லாமல் சிறந்த நபர்களாக இவங்க இருப்பாங்க மிகுந்த நகைச்சுவை உணர்வை கொண்டவங்களாகவும் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க இவங்கள சுற்றியும் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் எப்போவுமே இருந்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லலாம் தொழில் சார்ந்த விஷயங்கள் இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்குது வெற்றி வாய்ப்புகள் இவங்களை நாடி தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் வரும்னு சொல்லலாம் புத்தி கூர்மையை அதிகமாக யூஸ் பண்ணும் நபர்களாக இருப்பாங்க பேச்சுவார்த்தையில் ரொம்பவுமே நகைச்சுவையாக கலந்து மற்றவங்கள ஈர்க்கும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது மிகுந்த நஷ்டத்தோடு இயங்கக்கூடிய தொழிலை கூட இவங்களோட வியாபார யுத்தினால் பல லாபங்களாக மாற்றக்கூடிய அமைப்புங்கிறது இவங்க கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்ல சொல்லலாம் வல்லமை கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா வானவியல் பல் கண் காது ஆகிய துறைகளில் அப்புறம் பார்த்தீங்கன்னா வணிக மேலாண்மை நிதித்துறை இது போன்ற விஷயங்களில் முன்மாதிரியாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது தொழில் சார்ந்த விஷயங்களில் எந்த அளவுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதைய வந்து இவங்களோட புத்தி கூர்மையினால் வெற்றியாக மாற்றக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் குறிப்பாக பார்த்திங்கன்னா மாடலிங் ஃபேஷன் டிசைன் வீடியோ எடிட்டிங் புகைப்படம் எடுக்கிறது இது போன்ற விஷயங்களில் சிறந்த நபர்களாகவும் இவங்க வருவாங்க அதே போல் டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள் மோட்டார் சார்ந்த விஷயங்கள் ஹோட்டல்கள் சட்டம் துறையில் இது போன்ற விஷயங்கள்லேயும் இவங்க சிறந்த நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தந்தை தாய்க்கும் ரொம்பவுமே இனிமையானவங்கன்னு சொல்லலாம் அவங்களோட முழு அன்பு பெற்றக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க உணவு சார்ந்த விஷயங்களில் அதிகம் ஆர்வம் கொண்டிருப்பாங்கன்னு சொல்லலாம் இவங்களே சமைச்சு சாப்பிட்றக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது குறிப்பாக பார்த்திங்கன்னா இவங்களோட செயலை இவங்களே செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க மற்றவங்கள கஷ்டப்படுத்த மாட்டாங்க குடும்ப நபர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் இழக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க குடும்பத்தில் மகிழ்ச்சிங்கிறது கண்டிப்பாகவே இவங்களுக்கு இருக்கும் சுக வாழ்வுங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் அதிக முன்னேற்றம் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம் சொகுசான வாழ்க்கை இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கிறக்க அதிக வாய்ப்புகளும் இருக்குது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு பெரிதளவுக்கு கண்டிப்பாகவே வராதுன்னு சொல்லலாம் உடல்நலை குறைவு ஏற்பட்டாலும் அது பெரிதாக இருக்காது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயுள் அதிகமாகவே இருக்கும் பிற்காலங்களில் பார்த்தீங்கன்னா பல் பிரச்சனை நீரழிவு உடல் வலி இது போல எதிர்கொள்ள வேண்டியதும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் அதாவது ஒரு அறுபது வயதுக்கு மேல இது போன்ற பிரச்சனைகள் இவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு சுபபோகங்களுக்கும் கலைகளுக்கும் உரிமை கொடுக்குறவங்களாக இவங்க இருப்பாங்க இவங்களோட ராசிநாதன் செவ்வாய் இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சாலும் அதுல பாத்தீங்கன்னா தனித்தன்மைங்கிறது இவங்களுக்கு இருக்கும் தனக்கே கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி மற்றவங்களுக்கு உதவும் தன்மை இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம் தர்ம வழியில் பின்பற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க பிறர் ஆறுதல் கூறும் நபர்களாக இவங்க இருப்பாங்க மற்றவங்களுக்கு இவங்கனால முடிந்த வரை உதவிங்கிறது கண்டிப்பாகவே செஞ்சுக்கிட்டு வருவாங்க இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா அபாரமான மன தைரியம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க அனைத்து விஷயங்களையும் அறிவுத்திறனைய அறிவோட சிறந்து விலகுவாங்க சாஸ்திர சம்பிரதாயத்தில் பாத்தீங்கன்னா சிறந்த நபர்களாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு எந்த ஒரு காரியத்தையும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டு வெற்றிகரமாக முடிப்புறதுல இவங்க சிறந்த நபர்கள் சுபபோக வாழ்க்கையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க அதிகாரமிக்க பதவியில் அமர்றக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்குது அதே போல் இவங்களுக்கு ஆளுமை திறன் உடையவங்களாகவும் இருப்பாங்க இவங்க பார்த்திங்கன்னா ஆடுகிற மாட்டை ஆடி தான் கறக்கணும் பாடுற மாட்டை பாடி தான் கறக்கணுங்கிறது மாதிரி இவங்க யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணுமோ அவங்கவுங்கிட்ட அப்படி எப்படி நடந்துக்குவாங்க எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிக்கிற திறன் இவங்க கை திறந்தவங்கன்னு சொல்லிடலாம் அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க விலை உயர்ந்த ஆடைகளை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க வாசனை திரவியம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும்னு சொல்லலாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட அதிக தன்னம்பிக்கையே சில சிக்கல்களை ஏற்படுறக்கும் அதிக வாய்ப்புகளும் இருக்கு அப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எப்பவுமே பிளான் பண்ணி செய்வாங்கன்னு சொல்லலாம் முன்கூட்டியே எல்லா விஷயங்களுக்கும் பிளானிங்கிறது இவங்க செஞ்சு வச்சுருவாங்க அதைப்படியே இவங்க நடந்து கொள்வாங்க இவங்களுக்கு காதலிக்கிறது ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம் சொந்த வீடு வாகனம் வசதி சுலபமாக அமையறக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்குது நீண்ட ஆயுள் கொண்டவங்களாக இருப்பாங்க பரணி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சூரியன் அம்சம் பெற்றவங்களாக இருப்பாங்க தனக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணம் கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு நல்ல பேச்சு திறமை உள்ளவங்களாக இருப்பாங்க அழகு சுகபோகத்தில் விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இவங்களோட சாமர்த்திய குணத்தால் எல்லாத்தையும் இவங்க தனக்காக்கி கொள்வாங்கன்னு சொல்லலாம் கோபம் கொண்டவங்களாக இருப்பாங்க இவங்களுக்கு பொறுமை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் அப்புறம் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா புதன் அம்சமாக இருப்பாங்க ஆடை அணியிறதுல அதிக ஆசை கொண்டவங்களாக இருப்பாங்க குடும்பம் சார்ந்த விஷயங்களை அதிக அன்பு கொண்டவங்களாக இருப்பாங்க இசை நாட்டம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம் எதுலேயும் திருப்தி அடையவே மாட்டாங்க பல முன்னேற்றங்கள் இவங்க வாழ்க்கையில இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில திருப்தி அடையிறது ரொம்பவுமே கஷ்டம் கூட சொல்லிடலாம் குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் மற்றவங்களுக்கு முன்னோடியாக இவங்க காணப்படுவாங்கன்னு சொல்லலாம் பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அம்சம் பெற்றவங்களாக இருப்பாங்க புத்தி கூர்மை அதிகம் உள்ள நபர்களாக இருப்பாங்க எப்போவுமே மகிழ்ச்சியாக காணப்படுவாங்க உற்சாகத்துடன் காணப்படுவாங்கன்னு சொல்லலாம் எல்லா விஷயத்திலையுமே தான் ஜெயிக்கணும் எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க மற்றவங்கள பார்த்தீங்கன்னா இவங்க ஈஸியாக நம்பிடவே மாட்டாங்கன்னு சொல்லிடலாம் ரொம்பவுமே திறமை வாய்ந்தவங்களாகவும் இவங்க இருந்துட்டு வருவாங்க அப்புறம் பரணி நட்சத்திரம் நான்காம் பதத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா செவ்வாயின் அம்சம் பெற்றவங்களாக இருப்பாங்க தலைமை பண்பு மிகுந்தவங்களாக இவங்க இருப்பாங்க அலங்காரித்து கொள்வதில் ரொம்பவுமே சிறந்த நபர்கள் ஆடம்பரத்தில் விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க சிந்தனையில் பார்த்தீங்கன்னா சிறந்த நபர்களாக இருப்பாங்க சுயமாக முடிவெடுக்க திறமை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம் பொறுமை பெற்றவங்க நன்றி உள்ள நபர்களாக இருப்பாங்க குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துட்டு வருவாங்க நல்ல மனசு கொண்டவங்களாக இவங்க இருக்கிறக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்க வாழ்க்கையில அப்படியே நடந்துராது சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்ற மாதிரி உங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள் உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்